அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா செடி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பச்சை மிளகா செடியில் நான் ஆல்ரெடி ரெண்டு மூணு வாட்டி அறுவடை பண்ணிட்டேன். பட் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள். அதை திருப்பி காமிச்சா ஃபுல்லாகவே காயாக தாங்க இருக்குது. அந்த கிளை ஃபுல்லாகவே காய் தாங்க வருது. இது நல்ல வெரைட்டியாக இருக்குங்க இந்த பச்சை மிளகா செடி. பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அந்த செடியை பின்னாடி பேக் சைடு திருப்பி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காயாக நீட்டு இலை எப்படி வருதோ அது மாதிரி நீட்டு நீட்டாக அப்படியே காய் தாங்க இருக்குது. நல்லா குண்டாக, ரொம்ப நீட்டுன்னு இல்லை, குண்டாக இருக்குது. ஓரளவு சைஸு நல்லா தாங்க இருக்குது. ஆனால் காரசாரமாக இருக்குதுங்க. நான் ஆல்ரெடி அறுவடை பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துருக்கேங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குதுங்க. ஏன்னா இவ்வளோ சின்ன மரமாக இருக்குது பார்க்கும்போது, ஆனால் இவ்வளோ காயின்னு பாருங்கள். உங்களுக்கு இன்றைக்கி அறுவடை பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க காமிச்சேன். நான் ஆல்ரெடி பண்ணது உங்களுக்கு காமிக்கலை. இந்த பச்சை மிளகா செடியில் இப்போ தான் நான் உங்களுக்கு காமிக்கிறது ஃபர்ஸ்ட் டைமாக காமிக்கிறேன். நான் ஆல்ரெடி அறுவடை பண்ணிட்டேன். இது வந்து மூணாவது தடவை அறுவடை. ஆனால் பாருங்களேன் எவ்வளோன்னு பாருங்களேன். பார்க்கவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அந்த கிளையை பின்னாடி திருப்பி திருப்பி பார்த்து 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 அதை பறிக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அவ்வளோ காய் காய்ச்சிருக்குதுங்க. ஒவ்வொரு ஒரு இலைக்கிடையிலையும் ஒவ்வொரு காய் காய்க்குதுங்க. நல்ல வெரைட்டியாக இருக்குது. நான் இது வந்து நர்சரியில் தாங்க வாங்கினேன். ஏன்னா நான் விதை போட்டதெல்லாம் பெருச்சாளி வந்து சாப்பிட்டுடுதுங்க. எனக்கு அவ்வளோவா பச்சை மிளகா செடி மட்டும் வரமாட்டேங்குது விதை போட்டால். சரி ஒன்று வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். இது என்ன வெரைட்டின்னு எனக்கு தெரியல. ஒன்று தாங்க வாங்கி வச்சேன். நான் அவ்வளோ அறுவடை பண்ணுறேனுங்க. இதோட மூணாவது தடவைங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க பார்க்கும்போது. பாருங்கள், பார்க்கும்போது கொஞ்சமாக தான் இருக்குது, ஆனால் நிறைய காய் இருக்குதுங்க அந்த தட்டில். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மாடி தோட்டத்தில் ஒவ்வொரு அறுவடையும் நம்ம பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நம்ம வளர்த்து அறுவடை பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. அதை அனுபவப்பட்டால் தான் புரியும். Thank you.